அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வாஸ்து முறையில் எந்த திசையில் வீடு அமைப்பது சிறப்பாக அமையும், எத்தனை சதுரத்தில் வீடு அமைப்பது சிறப்பான பலனை கொடுக்கும், அது மட்டுமல்லாது எந்த திசையில் எந்த இடத்தில் வீட்டின் தலைவாசலை அமைக்கலாம், வீட்டில் படிக்கட்டுகளை எந்த இடத்தில் அமைக்கலாம், முதன்மை படுக்கை அறையை எங்கே அமைக்கலாம், வரவேற்பு அறையை எங்கே அமைக்கலாம், கழிவறையை எங்கு அமைக்கலாம் மற்றும் சமையலறை உள்ளிட்ட அனைத்தையும் எந்த இடத்தில் திட்டமிடும் போது நல்ல பலன் கிடைக்கும் என்று பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருப்பவர் புதன். நிச்சயமாக புதன் வாஸ்துவில் மிகப்பெரிய பங்களிப்பை வைக்கிறாருங்க. ஏனென்றால் தலைவாசல் என்பது புதன் இருக்கக்கூடிய இடத்தில் அமைக்கும் போது இல்லத்தில் பல்வேறு வகையில செல்வம் அதிகரிக்கக்கூடிய யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது புதன் எந்த இடத்தில் இடம்பெறுகிறார், எந்தெந்த இடத்தில் எந்தெந்த விஷயங்களை திட்டமிடும் போது பெரும்பாலும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தவிர்க்கப்படுவதற்கான நல்ல தீர்வை வாஸ்து கொடுக்கிறது என்று பார்த்தால் நிச்சயமாக ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட பல சிரமங்கள் வாஸ்து முறைப்படி திட்டமிடும் போது தங்கள் வாழ்வில் விலகுவதற்கான சூழல் கிடைக்கிறது. இதை சற்று விரிவாக பார்க்கலாம். பொதுவாக வாஸ்து கட்டங்கள் எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது நிச்சயமாக வாஸ்து கட்டத்தை ஒன்பது பாகங்களாக பிரிக்கலாம். ஒரு வீட்டின் வடிவமைப்பை சதுரமாக எடுத்துக்கொண்டோம் என்றால் அதன் நடுப்பகுதியை பிரித்தால் அது மத்தியஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது, பிரம்மஸ்தானம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த நடுப்பகுதியில் பல நல்ல சுவிட்சமான மாறுதல்கள் கிடைக்கிறதுக்கான யோகம் உண்டு. எனவேதான் பல்வேறு விசேஷங்களுக்கு இந்த இடத்தை பயன்படுத்தலாம். அதே போன்று வடக்கு கிழக்கு இந்த திசையை நோக்கி மூலையில் அமைந்துள்ள இடம் ஈசானியம் எனப்படுகிறது. ஈசானிய மூலையத்தில் நீர் வளம் கொண்ட விஷயங்களை நாம் திட்டமிடலாம். பொதுவாக குடிநீர் தொட்டி அமைத்தல், under water ground, balcony, வராண்டா போன்றவை அமைப்பதற்கு சாதகமான உகந்தமான இடமாக பார்க்கப்படுகிறது. லிவிங் ரூமாகவும் பயன்படுத்தலாம். ஆனால் அங்கு வயதிலோ அல்லது சிறியவர்கள் பயன்படுத்தக்கூடிய இடமாக வைத்துக் கொள்வது சிறப்பாக அமையும். அதற்கு அப்படியே நேர் எதிரில் தென்கிழக்கு மூலையை பார்த்தோம் என்றால் அது அக்னி மூலை எனப்படுகிறது. இந்த அக்னி மூலையில் கிச்சன் அமைப்பது மிக பெரிய அளவில் வாஸ்துபடி நூறு சதவீத பலன்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று electric junction, generator, store room போன்றவற்றை அமைப்பதற்கும் இந்த அக்னி மூலை சாதகமான ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. அக்னி மூலைக்கும் ஈசானிய மூலைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இடம்தான் இந்திரன் இடமாக பார்க்கப்படுகிறது. இந்த இடத்துல entrance, open space, study room அல்லது கெஸ்ட் ரூம் இந்த மாதிரியான திட்டங்களை மேற்கொள்ளலாம். அப்படி மேற்கொண்டால் அந்த இடத்தில் நல்ல பலன் உண்டு. அடுத்த மூலையாக தென்மேற்கு மூலையை பார்க்கலாம். தென்மேற்கு மூலை இறுதி மூலை என்று அழைக்கப்படுகிறது. அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மூலையாக இந்த இடம் பார்க்கப்படுகிறது. இந்த இடத்தில்தான் வீட்டின் முதன்மை படுக்கை அறையை திட்டமிட வேண்டும். மாஸ்டர் பெட்ரூம் இந்த இடத்தில் அமைக்கும் போது நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். மட்டுமல்லாது வீட்டின் மாடியில் மீது வாட்டர் டேங்க் வைக்கிறோம் என்றால் அந்த இடம் வைப்பதற்கு ஏற்ற இடம் என்றால் நிச்சயமாக இந்த தென்மேற்கு மூலைதான் சிறப்பான இடம். அதே போன்று ஹெவியா இருக்கக்கூடிய வெயிட்டான விஷயங்கள் எதையாவது திட்டமிட்டாலும் இந்த இடத்தில் செய்வதால் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. இதற்கு நேர் எதிரே உள்ள வடமேற்கு பகுதியானது வாயு மூலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த வாயு மூலையில் இன்னொரு பெட்ரூம் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த இடத்துல திட்டமிடலாம். கெஸ்ட் ரூம், சில்ட்ரன் ரூம் போன்ற பயன்பாட்டிற்கு இந்த இடங்களை திட்டமிடலாம். அது மட்டும் இல்லாம வாயு மூலையில் டாய்லெட் அமைப்பது மிக சிறந்த பலனை அதிகமாக கொடுக்கும். டேங்க் பார்க்கிங் இது போன்ற அமைப்புகளும் இந்த இடத்துல செய்யலாம். டைனிங் டேபிள், டைனிங் ரூமாகவும் இந்த இடத்தை பயன்படுத்தலாம். வாயு மூலைக்கும் பிரீதி மூலைக்கும் இடையே உள்ள இடம் வருணன். இந்த இடத்துல overhead tank, staircase, children room, toilet இது போன்ற திட்டங்களை மேற்கொள்ளலாம். நல்ல பலன் கிடைக்கும். அக்னி மூலைக்கும் திருதி மூலைக்கும் இடைப்பட்ட இடம் இது யமன் எனப்படுகிறது. இங்கு தேவைப்பட்டால் ஒரு பெட்ரூமை திட்டமிட்டுக்கலாம், ஸ்டேர்கேஸ் அமைக்கலாம், ஸ்டோர் ரூம் அமைக்கலாம். அதே போன்று ஒரு குறைஞ்சபட்ச ஓபன் ஸ்பேஸையும் இந்த இடத்துல கொடுக்கலாம், நல்ல பலனை கொடுக்கும். இதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய வடக்கு முனைங்கிறது குபேரனுடைய இடமாக பார்க்கப்படுகிறது. அங்க என்ட்ரன்ஸ் வைக்கலாம், ஓபன் ஸ்பேஸ் கொடுக்கலாம், சேமிப்புகள் வைக்கலாம், லிவிங் ரூமா வைக்கலாம், ஓபன் ஸ்பேஸ் அல்லது பாத்ரூமாகவும் கூட அந்த இடத்த யூஸ் பண்ணலாம். இப்படி ஒன்பதா பிரிச்சு நுணுக்கமா பார்க்க முடியல அப்படின்னாலும் நாலா பிரிச்சு அக்னி மூலையில கண்டிப்பா கிச்சனும், குபேர மூலையில கண்டிப்பா மாஸ்டர் பெட்ரூமும் அமைக்கணும். வாயு மூலையில தேவைப்பட்டா இன்னொரு படுக்கை அறை அமைச்சுக்கலாம். அதே சமயம் அக்னி மூலையில கிச்சன் அமைக்க முடியாட்டி இந்த வாயு மூலையை வந்து பயன்படுத்திக்கலாம். ஈசானிய மூலையை பொறுத்த வரைக்கும் ஹாலா யூஸ் பண்றது ரொம்ப நல்லது. அதே போன்று படிக்கட்டுகள் எங்க வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா இப்ப நம்ம அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். படிக்கட்டுகள் நார்த்து திசை, வடக்கு திசையை பார்த்தது என்றால் அந்த மூலையில மடங்கி ஏறுறத மாதிரி படிக்கட்டுகள் வைப்பது சிறப்பு. ஒரே நெட்டா வைக்கிறத விட ரிட்டர்ன் ஏறி திரும்பி போற மாதிரி படிக்கட்டு வச்சா வளர்ச்சி நல்லா கிடைக்கும். ஆனா இதுல எக்ஸ்டர்ன் ஆகக்கூடிய இடத்த கண்டிப்பா சமன் செய்யணும். சமன் செய்யல அப்படின்னாலும் வாஸ்துனால பாதிப்பு இருக்கு. அதே போன்று மேற்கு பக்கமும் எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறத பாக்குறோம். அதே போன்று சவுத், வடக்கு, மேற்கு, தெற்கு பக்கமும் எந்த இடத்துல வைக்கணும், கிழக்கு பக்கமும் எந்த இடத்துல வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அதே மாதிரி மஞ்சள் கலர்ல கொடுத்துருக்கு பாத்தீங்களா, இது வந்து வீட்டுக்குள்ள படிக்கட்டு வச்சா எந்த இடத்துல வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். பொதுவாக வாஸ்துக்கும் ராசிக்கும் சம்பந்தம் உண்டா என்று கேட்டால் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ராசிகளின் பலன் கணிக்கப்படுவது கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்துதான். அதே போன்றுதான் வாஸ்துவினுடைய அமைப்பும் திட்டமிடப்படுவது, வடிவமைக்கப்படுவது அனைத்துமே கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்துதான். ஏனென்றால் ஒரு வீட்டின் தலைவாசலானது நிச்சயமாக குரு அல்லது புதனின் இடத்தில்தான் அமைய பெற வேண்டும். அப்படி அமையும் போதுதான் இல்லத்தில் பல்வேறு வகையான சுபிட்சம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும். உதாரணமாக இல்லத்தில் தலைவாசல் எங்கு அமைய வேண்டும் என்றால் நிச்சயமாக ஒரு வடக்கு திசையை பார்த்த வீடு என்று வைத்துக் கொள்வோம். நாம் அந்த வீட்டை நோக்கி நின்று கொண்டிருப்போம். அப்படி நின்று கொண்டிருக்கும் போது ஈசானி மூலையிலிருந்து கிரக அமைப்பானது துவங்குகிறது. முதலில் சூரியன், அடுத்தது சந்திரன், அடுத்தது செவ்வாய், அதுக்கடுத்து புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என ஒன்பது கிரகங்களும் நமது வீட்டின் திட்ட வடிவத்தை பொறுத்து ஒன்பது பாகங்களாக பிரித்துக் கொள்வோம். அப்படி பிரித்து கொண்டு புதன் மற்றும் குரு வரக்கூடிய இடத்தில் வீட்டின் தலைவாசலை அமைக்கும் போது மிக வலுவான வளர்ச்சியும் சுவிச்சமும் லட்சுமி கடாசமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த இரு இடங்களில் மட்டும்தான் அதிகமாக உண்டு. இதனால்தான் முன்னோர்கள் தலைவாசலை அமைக்கும் போது புதன் அல்லது குருவிற்கு இருக்கக்கூடிய இடத்தில் அமைக்கிறார்கள். அப்படி செய்வதால் வீட்டில் ஆரோக்கியமான சூழ்நிலை நிலவும், நோய்வாய்ப்படுவது குறைவாகும். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய நவீன காலகட்டத்தில் பல அடுக்குமாடி குடியிருப்புகளாக நமக்கு இடம் கிடைத்தால் போதும் அங்கு வசிக்கலாம் என்ற மனநிலையில் வாஸ்துகளை பெரும்பாலும் கடைபிடிக்காமல் நாம் வருகிறோம். அது சற்று தங்களுடைய வாழ்வில் ஏமாற்றத்தையும் சில நேரங்களில் சறுக்கல்களையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி விடுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் நான் நிறைய உழைக்கிறேன், நிறைய சம்பாதிக்கிறேன், ஆனால் என்னையால் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறே இல்லை என்று சொல்லும் போதும் அதுவும் இதற்கு ஒரு காரணமாக அமையலாம். மேலும் அது மட்டுமல்லாது ஐஸ்வர்யமும் செல்வ செழிப்பும் நிறைந்து கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக வாஸ்து முறையில பல நுணுக்கமான விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். அடுத்ததாக வாஸ்து நாள் என்றால் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வாஸ்து நாள் அப்படிங்கிறது வாஸ்து பகவான் கண் விழிக்கும் நாளே வாஸ்து நாள் எனப்படுகிறது. சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி என ஒரு வருடத்தில் எட்டு நாட்கள் வருகிறது. இந்த நாட்கள்ல வாஸ்து பூஜை, பூமி பூஜை செய்வதால் சுபிட்சம் உண்டாகும். ஆனால் ஒன்றரை மணி நேரத்திற்குள் இந்த பூஜையை நிச்சயமாக முடிக்க வேண்டும். அதுவரைதான் வாஸ்து பகவான் கண் விழித்து இருப்பார். வீடு கட்ட பூஜை ஆரம்பிக்கும் போது இந்த தருணத்தில் மிக சிறப்பாக மேற்கொள்ளலாம். அப்படி மேற்கொள்வதால் வீடு கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் சந்திக்காமல் மகிழ்ச்சியோடு கட்டி முடிப்பதற்கும் அதில் குடியேறுவதற்குமான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். பல நேரங்கள்ல பலர் பாதியிலே வீட்டு பணியை கைவிடுவதற்கான சூழல் இது போன்ற வாஸ்துகளை சரியாக பின்பற்றாதது கூட ஒரு காரணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே போன்று எந்த திசையை பார்த்த வீடு எந்த மாதத்தில் ஆரம்பிக்கலாம் என்று பார்க்கும்போது மேற்கு பார்த்த வீட்டு வேலையை ஆரம்பிக்கிறவர்கள் ஆவணி மாசி மாதங்களில் செய்யும் போது நல்ல வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கும். வடக்கு நோக்கிய வீட்டை கட்ட முயற்சி செய்கிறவர்கள் வைகாசி கார்த்திகை மாதங்கள்ல கட்ட துவங்குவது சிறப்பாக அமையும். தெற்கு திசையை பார்த்து வீடு கட்ட விரும்புபவர்கள் நிச்சயமாக ஐப்பசி சித்திரை மாதங்கள்ல துவங்குவது விசேஷ பலன்களை பெற்றுத்தரும். பொதுவாக ஒரு வீடு எந்த திசையை நோக்கி கட்டலாம் என்றால் நிச்சயமாக அனைவருக்குமே நல்ல சுபிட்சத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய உகந்த திசையாக பார்க்கப்படுவது வடக்கு. வடக்கு திசையில் கட்டுவது நல்ல பலனை பெற்றுத்தரும். ஆனால் அப்படி கிடைக்காத பட்சத்தில் தங்களுடைய ராசிக்கு ஏற்றவாறு வீட்டின் திசையை தேர்ந்தெடுத்தும் கட்டலாம், அதிலும் நல்ல பலன் கிடைக்கும். பொதுவாக மீனம், மேசம், ரிஷபம் ஆகிய ராசிகள் மேற்கு திசை உகந்ததாக பார்க்கப்படுகிறது. கடகம், மிதுனம், சிம்மம் ஆகிய ராசிகளுக்கு வடக்கு திசை மிக சாதகமாக அமையும். கன்னி, துலாம், விருச்சகம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு தெற்கு திசையும், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு கிழக்கு திசையும் சாதகமாக அமையும். ஆனால் அதே சமயம் ஜாதக கட்டத்தின்படி பார்க்கும்போது மேசராசிக்காரர்களுக்கு கிழக்கு திசையும், ரிஷப ராசிக்காரர்களுக்கு கிழக்கு திசையும், மிதுன ராசிக்காரர்களுக்கு வடக்கு திசையும், கடக ராசிக்காரர்களுக்கு கிழக்கு திசையும், சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிழக்கு மற்றும் தெற்கு, கன்னி ராசிக்காரர்களுக்கு வடக்கு, துலாம் ராசிக்காரர்களுக்கு மேற்கு மற்றும் தெற்கு, விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிழக்கு வடக்கு, தனுசு ராசிக்காரர்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு, மகர ராசிக்காரர்களுக்கு தெற்கு, கும்ப ராசிக்காரர்களுக்கு கிழக்கு மற்றும் வடக்கு, மீன ராசிக்காரர்களுக்கு வடக்கு என வாசலை இந்த திசையில் வைக்கும் போது வீட்டில் சுபிட்சம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும். அதே போன்று ஒரு வீட்டின் அளவை பொறுத்தும் நல்ல மாறுதல் உண்டுங்க. நல்ல அளவுகளாக பார்க்கப்படுவது ஆறு, எட்டு, பதினேழு இது போன்ற அளவுகள் நல்ல அளவுகளாகவும், சாதகமற்ற அளவுகளாக பார்க்கப்படுவது ஏழு, ஒன்பது, பனிரெண்டு போன்ற அளவுகள் சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பதினான்கு, பதினைந்து, பதினாறு போன்ற அளவுகளுமே சாதகமற்ற அமைப்பாக இருக்கிறது. எனவே வீட்டை திட்டமிடும் போது சதுர வடிவில் திட்டமிடாமல் சற்று செவ்வக வடிவத்தில் திட்டமிட்டால் இந்த அளவு சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். இப்படி பல்வேறு எண்ணற்ற காரணிகள் வாஸ்துவில் பின்பற்றப்படுகின்றன. இதை கடைபிடிக்கும் போது தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல சிரமங்களுக்கு வாஸ்தில் தீர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. வீட்டில் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் செல்வ வளத்தை சேமிக்க முடியவில்லை என்றால் அதற்கு ஒரு காரணமாக வாஸ்தும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இது போன்ற விஷயங்களை கருத்தில் கொண்டு புதிய வீடு திட்டமிடுதல் அல்லது ஒரு வீட்டை பழுது பார்த்தல் போன்ற பணிகளை மேற்கொள்ளும் போது நல்ல மாறுதல் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது மட்டுமல்லாது அடுத்த பதிவில் வீட்டில் எந்தெந்த பொருட்களை எந்தெந்த இடத்தில் வைப்பதன் மூலமாக பலன் கிடைக்கும், வீட்டில் ஹீரோ எங்கு வைக்க வேண்டும் என்பது உட்பட பல தகவல்களை பார்க்கலாம். நிச்சயமாக தங்களுடைய வீடை திட்டமிடும் போது வாஸ்து சாஸ்திரப்படி அமைந்தால் பல சிரமங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மிதுன ராசிக்காரர்களுக்கு இயன்றவரை அவற்றை கடைபிடிப்பதால் தங்களுடைய வீடும் சௌகரியமான ஒன்றாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.